Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். ஆறு நாள் ஏழு நாள் விரதம் இருந்து, கடுமையாக விரதம் இருந்து முருகனை நினச்சி ஏதாவது ஒரு வேண்டுதல் ரொம்ப நாளாக எனக்கு நடக்கவே மாட்டேது, தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நிறையா பேர் சஷ்டி விரதம் வச்சுருக்கதை நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. நிறைய வீடியோஸில் இல்லைனா உங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் சஷ்டி விரதம் வைக்கிறாங்க. எனக்கும் வைக்க ஆசையாக இருக்குது, எனக்கும் வேண்டுதல் இருக்குது, எனக்கும் முருகர் மேலே நம்பிக்கை இருக்குது. ஆனால் ஆறு நாள் ஏழு நாள் என்னால் விரதம் இருக்க முடியாது, எனக்கு பழக்கம் இல்லை, அதனால் நான் விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணலை சஷ்டி விரதம். ஆனால் எனக்கு வந்து விரதம் இருக்க ஆசையாக இருக்குது அப்படின்றவங்க நான் சொல்கிற இந்த ஒரு நாள் வந்து சஷ்டி விரதம் இருங்க. அந்த ஒரு நாள் நீங்கள் எப்படி மிளகு சஷ்டி விரதம் இருக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மிளகு விரதம் அப்படின்றது ரொம்பவே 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 சக்தி வாய்ந்தது. அதாவது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கக்கூடியது தான், ரொம்ப கடுமையாக இருக்கக்கூடியது தான் இந்த மிளகு விரதம். இது எல்லாருனாலும் இருக்க முடியாது, சிலர்னால தான் இது இருக்க முடியும். ரொம்ப பக்தியோட ரொம்ப கடுமையாக இருக்கிறது தான் இந்த மிளகு விரதம். வெறும் மிளகும் தண்ணியும் மட்டும் எடுத்துட்டு ஆறு நாள் ஏழு நாள் வந்து விரதம் இருப்பாங்க, அதுதான் மிளகு விரதம். நம்மனால சிலர்னால ஆறு நாள் ஏழு நாள்லாம் இருக்க முடியாதுன்றவங்க ஒரே ஒரு நாளும் மிளகு விரதம் இருக்கலாம். அதே மன திருப்தியோட அதே சஷ்டி விரதம் ஆறு நாள் இருந்தால் என்ன மன திருப்தி இருக்குமோ அதே திருப்தியோட ஒரு நாள் சஷ்டி விரதம் இருந்தாலும் போதும். முழு நம்பிக்கையோட வேண்டிட்டு நீங்கள் இருங்க. அது எப்படி இருக்கணும், என்னைக்கு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வந்து இருக்கணும். அந்த அக்டோபர் இருபத்தி ஏழு தான் இந்த ஐப்பசி மாதத்தோட சஷ்டி திதி. அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சஷ்டி திதின்றது தான் சஷ்டி நாள். அதுக்கு முன்னாடி நம்ம விரதம் இருக்கிறது வந்து அந்த ஒரு நாள் இருக்கிறத விட அந்த ஆறு நாள் இருக்கிறது ரொம்ப விசேஷன்றனால தொடர்ந்து ஆறு நாள். சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வாரம், சிலர் வந்து நாற்பத்தெட்டு நாள், சிலர் பன்னெண்டு நாள், சிலர் வந்து இருபத்தாறு நாள், இருபத்தெட்டு நாள் இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அது மாதிரி தான் அந்த ஆறு நாள் இருக்குது. ஆனால் அந்த சஷ்டி திதின்றது அந்த அக்டோபர் இருபத்தி ஏழு அந்த ஒரு நாள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். அன்னைக்கு வந்து நீங்கள் மிளகு விரதம் இருக்கலாம். அது எப்படி இருக்கணும்னா காலையில் எந்திரிச்சு நீங்கள் வந்து தலைக்கு குளிச்சுட்டு காலையில் சாமிக்கு பூவோ பழம் ஏதாவது ஒன்று, பால் பழம் வெத்தலை பாக்கு பிரசாதம் எது ஏதோ ஒரு நெய்வேத்தியம் சாமிக்கு பண்ணி, இல்லைன்னா வெறும் வாழைப்பழம் மட்டும் கூட நீங்கள் வச்சு விளக்கு பொருத்தி ஆறு விளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷம். விளக்கு நெய் விளக்கு இல்லைன்னா எண்ணெய் திரி போட்டு விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டு சாமி முன்னாடி ஆறு மிளகு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி நிறைய தண்ணி வச்சு சாமிக்கிட்ட கும்பிட்டுக்கோங்க. தண்ணி வந்து நீங்கள் வந்து சாமிக்கு தீர்த்த மாதிரி வைக்கிறது ஓகே. நீங்கள் குடிக்கிற தண்ணியே ஒரு ஒரு தடவையும் சாமிக்கிட்ட வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இந்த மிளகை வந்து ஆறு மிளகை சாமிக்கிட்ட வச்சுக்கோங்க. காலையில் ஆறு மணிலேருந்து ஒரு ஏழு ஏழரைக்குள்ளே நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு விரதம் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ விரதம் ஸ்டார்ட் பண்ணும்போதே சாமிக்கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு நீங்கள் எதுக்காக இந்த விரதம் இருக்கீங்க அப்படின்றத சொல்லி வேண்டிட்டு காலையில் ரெண்டு மிளகும் ஒரு ரெண்டு மிளகு ஒரு டம்ளர் தண்ணி வந்து நல்லா குடிச்சிருங்க. அதுக்கப்புறம் அதே அந்த மிளகு அங்கேயே இருக்கட்டும். மத்தியானம் ஒரு ரெண்டு மிளகு, அதுக்கப்புறம் ஒரு மூணு மணி மத்தியானத்துக்கு மேலே ஈவினிங் ஒட்டி விரதம் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மிளகு. ஸோ காலையில் ரெண்டு மிளகு, மத்தியானம் ரெண்டு மிளகு, ஈவினிங் ரெண்டு மிளகு. நிறைய தண்ணி குடிக்கணும். மென் மெல் மெல் நல்லா மிளகை வந்து மெண்டு முழுங்கி நீங்கள் வந்து தண்ணி குடிக்கணும், அப்படியே முழுங்கக்கூடாது. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா மிளகு விரதம் ஒரு நாள் இருக்கக்கூடிய முறை.
இது கூடவே மற்ற உணவுகள் எதுவுமே எடுக்கக்கூடாது, இது மட்டும்தான் எடுக்கணும். காலையில் நீங்கள் ஆறு ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுற விரதம் எப்போ முடிக்கணும்னா, டிவியில் வந்து சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி வந்து நடக்கும், முருகர் வதம் பண்ணுறது. அப்போ வந்து நீங்கள் அந்த அந்த டிவியில் அது எப்போ முடியுதோ அதோடு நீங்கள் விரதத்தை வந்து முடிச்சுக்கணும். சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் குளிச்சுட்டு வர்றது நல்லது. குளிச்சுட்டு வந்து நீங்கள் வந்து விரதத்தை முடிக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் சாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பாயாசம், வடை, பொங்கல், இல்லைன்னா சாம்பார் இலை போட்டு சாமிக்கு படையல் பண்ணுறது மாதிரி ஏதாவது ஒன்று. என்னால் சமைக்க தெரியாது, ரொம்ப பண்ண முடியாது எனக்கு அப்படின்றவங்க ஒரு பாயாசம், ஒரு சர்க்கரை பொங்கல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க. இந்த சூரசம்ஹாரம் முடிச்சதுக்கப்புறம் சாமிக்கிட்ட பிரசாதத்தை வச்சு கும்பிட்டுட்டு நீங்களும் அதை சாப்பிட்டு விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். அந்த நெய்வேத்தியம் பண்ண நீங்கள் பிரசாதத்தை வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது சின்ன பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுத்து அவங்கள சாப்பிட சொல்லி நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு நாள் விரதம் இருக்கக்கூடிய முறை. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த விரதம் இருக்கும்போது நிறைய தண்ணி குடிக்கணும். இப்போது ட்ரீட்மெண்ட் போகிறவங்கலாம் நான் இது மிளகு ஒரு நாள் மட்டும் நான் இது இது பண்ணிட்டு இருக்கலாமான்னா, இப்போ ஒரு நாள் நீங்கள் இது பண்ணுறனால பிரச்சனை இல்லை. இப்போ ஃபாலிகுலர் ஸ்டடி ஐயூஐலாம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒரு நாள் இப்போ நீங்கள் உங்களுக்கு ஆஃப்டர் ஓவலேஷனே வச்சுக்கோங்களேன். இப்போ காலையிலேருந்து நீங்கள் ஈவினிங் வரைக்கும் சாப்பிடாம இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய பிரச்சனைலாம் வராது. ஏன்னா நைட்டு நீங்கள் சாப்பிட போகிறீங்க. ஒரு ரெண்டு நாள் சாப்பிடாம இருந்தால் தான் பிரச்சனை வரும். ஆனால் டயர்டாக இருக்குது, மயக்கமாக இருக்குது, எனக்கு பயமாக இருக்குன்றவங்க ஒரு வேளைக்கான உணவு எடுத்துக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு காலையில், மத்தியானம், ஈவினிங் நீங்கள் மிளகு எடுக்கிறீங்களே, ஒரு பன்னெண்டு மணி சாரி நான் ஈ காலையில் ஒரு எட்டு மணிக்கு எடுக்கிறீங்கன்னா மத்தியானம் பன்னெண்டு மணி, அதுக்கப்புறம் ஒரு மூணு மணிக்கு மிளகு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இடையில ஏதாவது ஒரு தடவை மட்டும் ஏதாவது ஒன்று மட்டும் சாப்பிட்டுக்கோங்க. காலையில் ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு ஒரு ரெண்டு இட்லி, கொஞ்சமாக சாம்பார் சாதம், கொஞ்சமாக தயிர் சாதம், பருப்பு சாதம், இந்த மாதிரி நிறையா சா காய் குழம்பு இந்த மாதிரிலாம் வைக்காமல் சிம்பிளாக ஏதாவது ஒரு பேருக்கு கொஞ்சமாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப எனக்கு பயமாக இருக்குது, மயக்கம் வந்துடுற மாதிரி இருக்குது அப்படின்றவங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஒரு நாள் விலகு விரதம் இருக்கக்கூடிய முறை. மற்ற நாள் இருக்க முடியாட்டியும் பயப்படாதீங்க. இப்போ பீரியட்ஸில் இருக்கவங்களாம் இந்த விரதம் இருக்கலாம்னா நீங்கள் வந்து பூஜை பண்ணாதீங்க. அதே மாதிரியே சாமிக்கிட்ட மிளகை வச்சு உங்கள் ஹஸ்பண்ட் எடுத்து தர சொல்லி நீங்கள் வந்து நீங்கள் மிளகு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். தப்பே கிடையாது. பீரியட்ஸ் அப்போ விரதம் இருக்கிறது தப்பே கிடையாது. இது விரதம்ன்றது நமக்கும் சாமிக்கும் இடை இடைப்பட்ட இருக்கு இருக்கிறது, நம்ம மனசுலேருந்து நம்ம நினச்சி இருக்கிறது. ஸோ அதனால் தப்பே கிடையாது. என்ன ஒன்று, இந்த விளக்கு பொருதி பூஜை பண்ணுறது பண்ணக்கூடாது, நமக்கும் உறுத்தும். அதை மட்டும் அவாய்ட் பண்ணுங்கள். மற்றபடி நீங்கள் மனசில் நீண்டிட்டு விரதம் இருக்கலாம். இதுக்காக தான் இந்த வீடியோ. அந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வேறு ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோட பேர் ஸ்ரீஜா. அந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.